பேசி முடிக்கக்குள்ள கூட ஒரு கர்ச்சிப்பை மூடி வச்சு தேம்பி அழுகுற மாதிரி ட்ராமா பண்ணியிருந்தா கூட அது ஒரு நல்லா தான் இருக்கும். இப்போ யாராவது சொல்லி பே இப்படி பேசு அப்படின்னு சொல்லி பேச வச்சிருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை தானே.
எல்லாமே ரைட். ம்.
அந்த அந்த பாப்பாவை பேச வச்ச டைரக்டருக்கு இன்னும் நாலேஜ் பத்தலை, இன்னும் கொஞ்சம் அதை வேறு மாதிரி டைரக்ஷன் கொடுத்துருக்கணும். கவினோட தந்தையெல்லாம் இந்த பொண்ணை ஒரு குறை கூட சொல்லலை. நான் அதை கவனி நான் ஒன்று ஒன்றே கவனித்து தான் பேசினேன். அந்த அம்மாவை கைது பண்ணணும் அப்படின்னு.
ம்.
அதே ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், வேறு யாரும் பின்னாடி இருக்காங்களா?
ம்.
அதெல்லாம் கிடையாது, இவங்க மூணே பேர் தான்.
ம்.
பெண்களுக்கு நான் சொல்கிறேன், ஏன்னா செத்தவன் பூரா ஆணாக இருக்கிறான், ஒரு பொண்ணு கூட சாகலை காதலுக்காக, எல்லாம் ஆண் தான் செத்துருக்கான்.
ம். ம்.
உங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, கல்யாணம் கட்டி கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன் அக்கப்போருக்கு ஒருத்தரை காதலிக்கிறீங்க, அட்டூழியம் பண்ணுறீங்க? இப்போ செத்து போயிட்டானே, யாருமே சூசைட் பண்ணிக்கல தம்பிங்க.
சரி.
சூசைட் பண்ணுறது தப்பு, பேச்சுக்கு சொல்கிறேன்.
ம். சொல்றீங்க, ஒரு பேச்சுக்கு சொல்றீங்க.
கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளை குட்டியெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா தானே இருக்கீங்க, எப்படி உங்களால் இருக்க முடியுதுன்னு கேட்குறேன்.
சந்தோஷமா இருக்கிறியே. ஆமா.
அவங்க என்ன சொல்கிறாங்க, உங்களுக்கு மூணு மாதமாக ஆறு மாதம் முன்னாடியவே மச்சான் மச்சான் தான் சொல்லுவார்.
ஆ.
அதை எல்லாருமே சொல்கிறாங்க, சுபாஷினி தான் சொல்கிறாங்க, எல்லாருமே இந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை கன்ஃபர்ஸ் பண்ணுறாங்க.
ம். ம்.
அப்போ இதுக்கு இடையில என்ன நடந்துச்சுங்கிறது தான் அந்த வாழ்க்கை. ஒன்றே நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கணும், மச்சான் மச்சான் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கணும், சரியான சந்தர்ப்பம் கணக்குள்ள அறுத்துருண்டான்னு, இல்லை இடையில ஹீட் ஆயிருக்கணும் விஷயம், ஏதோ ஒன்று நடந்திருக்கு. இன்னத்து கூட ஒரு சாதி தங்க தலைவரை வந்து பேட்டி எடுத்தாங்க. எங்கள் குடும்பத்தில் நடந்தால் கூட நான் கொலை தான் பண்ணுவேன்னு அவர் சொன்னார்.
ம்.
இப்படி இப்படி சொல்ல முடியுது இந்த இடத்துல இந்த நேரத்தில்? உங்கள் மனசுக்குள்ளே கூட அந்த கேரக்டர் இருக்கலாம், நான் நான் அதை சொல்ல வரல.
ம்.
பட் வாயினால எப்படி வெளில சொல்கிறது? அதை மாரி செல்வராஜோட படம் இதோட ஐக்கோன் இன்னைக்கு பார்த்தேன், பரியார் ஐக் எது வேணுமோ எப்போ வேணுமோ மாறலாம் தம்பி,
பரியேறும் பெருமாள். ஆமா, ஆமா. நீங்க மாறாத வரைக்கும் இங்க எதுவும் மாறா.
நீங்கள் நீங்களாக இருக்கிற வரையும் நான் நாயாக தான் இருப்பேன்.
ஆமா.
குறைந்தபட்சம் இந்த அந்த மாவட்டத்தில் உள்ள IAS police இருக்காங்கல்ல, அவங்க வந்து கூப்பிட்டாவது சொல்லியிருக்கணும், சார் உங்கள் பையன் இந்த மாதிரிலாம் போட்டா போட்டு திருறாப்புல, க இது தப்பாயிடும் சார், அப்புறம் எஃப்ஐஆர் போடுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாலே, நைட்டு வந்தோடனே பெல்ட் எடுத்துகிட்டு பட்டு பட்டு நாலு வச்சு படவா என்னடா வேலை பார்த்துட்டு திருறா அப்படின்னு கேட்டிருந்தாலே, ஏன்னா அவர் வச்சிருக்க வெப்பன்ஸ் எல்லாம் ஹைலி டேஞ்சரஸ் வெப்பன்ஸ் எல்லாமே, இது எல்லாமே கொலைக்கருவிகள்.
ம். ம்.
டானா மாதிரி இருக்கும் தம்பி, இப்படி இப்படி வந்து இந்த கத்தி இப்படி வளைஞ்சி கீழே ஹேண்டில் இருக்கும், ஹேண்டில் கீழே லாக் இருக்கும், கையை விட்டு வெளியாகிடாம.
ஆ. ஆ.
கத்தி பிடிங்கிட்டு போயெல்லாம் எத்தனை பேர் வெட்டு பிடிச்சிருக்கான்.
ஆஹா.
வெட்டுப்பட்ட கத்தியை பிடிங்கிட்டுலாம் வெட்டிருக்காங்க தம்பி. இப்படி வெட்டுனாக்க வளைவான கத்திகளை போய் சிக்கிக்கும், அதுலயாச்சும் கழுத்துல கழுத்துல சிக்கிக்கும். இங்கே இதுலலாம் சிக்கனா எடுக்க முடியாது. மிக ஆழமான ஒரு திட்டமிடுதல் இருந்திருக்கு. மிளகாப்பொடியெல்லாம் பிளான் பண்ணி தான் எடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
அங்கே ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு தம்பி, அந்த இடத்துல ஏதோ நடந்திருக்கு. இதே வந்து ஒரு ஐரோட்டு பொண்ணை மாற்று சாதிகாரன் கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த ஐரோட்டில் கொலை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம்.
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. அது அவங்க வேலை இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். தேவையில்லாத நமக்கு தலைவலி இதெல்லாம்
ஏதோ ஒண்ணு போச்சு, நாசமா போச்சு போ.
போயிட்டே இருப்பாங்க.
ம்.
சிபிசிஐடிக்கு மறு மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து விசாரிப்பாங்க. அப்போ மறுபடியும் விசாரணையில் மறு விசாரணை இன்னும் தீவிரமாயிடும். தீவிரமாகிறதுக்கு ஒரே ஸ்டாப். நான் லவ் பண்ணதான் உண்மைதான், அது எனக்கு கவினுக்கு தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாதா? ஏன்னா அவர் தான் இறந்துட்டாரு, பதில் சொல்றதுக்கு ஆள் இல்லை.
ஆமா.
என்டையர்க்கா ஃபுல் ஸ்டாப் எனக்கு தான் தெரியும்.
Nimmadhi Property Management, உங்கள் பழைய வீட்டை புதிய வீடாக மாற்றலாம் வாங்க.
சார் வணக்கம்.
வணக்கங்க.
கவினுடைய படுகொலை இன்றைக்கு கவினை வந்து அடக்கமும் பண்ணிட்டாங்க. ஆனா ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா புதிய புதிய தகவல்கள். நேற்றைக்கு அவங்களுடைய காதலி, உயிருக்குறாய் காதலித்த காதலி சுபாஷினியுடைய வீடியோ நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்
அந்த வீடியோ பார்க்கும்பொழுது ஒரு வழக்கறிஞரை எப்படி பார்க்குறீங்க இந்த வீடியோ முதல்ல?
வழக்கறிஞராக முதல்ல கவினுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கல். நல்லடக்கம் செஞ்சுட்டாங்க.
ம்.
ஆன்மா சாந்தி அடையணும், அதை முதல்ல சொல்லிடுறேன். அந்த வீடியோ பார்க்கும்போது நான் உங்கள்கிட்ட நான் என்னுடைய வீடியோ ஆரம்பத்துலேருந்து பார்த்தவங்களுக்கு கொஞ்சம் புரியும். ஸ்டெப்பு ஸ்டெப்பாக அது எப்படியெல்லாம் ரேஸ் ஆகும்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டுருப்பேன். இது எப்படி மாறும், அடுத்தது எப்படி மாறும். நான் இறந்ததுக்கு அந்த அந்த பிச்சுக்குள்ளேயே போயிருக்க மாட்டேன். அடுத்தது இவங்க பேசித்தான் ஆகணும். நான் சொன்னேன் டூ மோர் எக்ஸ்டெண்ட் இருக்குது, ஒன் மோர் எக்ஸ்டெண்டு. கவினும் அந்த பொண்ணும் காதலிச்சதை ப்ரூவ் பண்ணால் கேஸ் ஒரு மாதிரி போகும். ப்ரூவ் பண்ணுறது ப்ராசிக்யூஷன் சைடில் அரசு தரப்பில் கவினும் அந்த பொண்ணும் காதலிக்கலைங்கிறத ப்ரூவ் பண்ணால் கேஸ் ஒரு மாதிரி போகும்.
ம்.
ரெண்டுலேயும் தண்டனையும் வாங்கலாம், ரெண்டுலேயும் அக்யூட்டல் ஆகும். அந்த மாதிரி காம்ப்ளிகேட்டன்ஸ் இதில் நிறையா இருக்குது. அப்போ அவங்க இந்த லவ் இப்போ முதல் நாள் போலீஸ் விசாரணையில் லவ் பண்ணலை அப்படின்றாங்க, அடுத்த நாள் லவ் பண்ணாங்கிறாங்க. ஏன்னா அன்றைக்கி சாயந்தரம் சிபிசிஐடி கேஸ் மாறுது.
ம்.
சிபிசிஐடி மாறுற மறுபடியும் ஃபஸ்ட்லேருந்து விசாரிப்பாங்க. இந்த பேப்பர்ஸ் எல்லாம் அவங்க எடுத்துருவாங்க, அவங்க எடுத்து அவங்க விசாரணை ஆரம்பிப்பாங்க. அப்போ மறுபடியும் விசாரணையில் மறு விசாரணை இன்னும் தீவிரமாகிடும். தீவிரமாகிறதுக்கு ஒரே ஸ்டாப், நான் லவ் பண்ணதான் உண்மை தான், அது எனக்கு கவினுக்கு தான் தெரியும், மற்ற யாருக்குமே தெரியாதா?
ம்.
ஏன்னா அவர் தான் இறந்துட்டார், பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லைல்ல.
ஆமா.
விட்டு விட்டு கோமாவில் இருந்தால் கூட எப்பயாவது க நினைவு வந்து உண்மை கூட அவர் என்ன நடந்ததுன்னு கூட சொல்லிட்டு போயிருக்கலாம்.
ம்.
ஆளே இல்லை, போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வச்ச உடம்பு எப்படி போய் சொல்ல வந்து சொல்ல போகுது சாட்சி.
சொல்லாது.
அழகாக சொல்லிட்டாங்க, எனக்கு கவினுக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது. ஒரே வார்த்தை முடிச்சாச்சு இல்லை, என்டையருக்கா ஃபுல் ஸ்டாப், எனக்கு தான் தெரியும், கவினுக்கு தெரியும்.
ம், ம், ம். ம்.
நான் இருபத்தி எட்டாம் தேதி தான் நான் கவினை வரவழைச்சேன். நான் இருபத்தி ஏழாம் தேதியே வந்துட்டார் அவர்.
ம்.
வந்ததே எனக்கு தெரியாது.
ம்.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய டிராமாட்டிக்கான வேர்டு, வந்தது தெரியாதா?
இப்போ சுபாஷுடைய வீடியோ பார்க்கும்பொழுது அது ஒரு நாடகம்னு தெரியுதா?
அவங்க ஏன் அதை வந்து சொன்னாங்கன்னா, சுபாஷினியும் கவினும் பண்ண சாட் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சது.
ஆ. ஆ, ஆ, ஆ.
இது என்னமோ சொல்லுவாங்க, ஏதாவது ஒரு குற்றத்தை மறைக்கிறதுக்கு ஒரு குற்றத்தை ஒத்துக்கிட்டீங்கன்னா ஒரு குற்றம் மறைஞ்சிரும்.
ஆமா.
இது இது தொன்று தொட்டு நடக்கிறது தான்.
ம்.
ஒருத்தவங்க வீட்டுக்கு வந்து உள்ளே புகுந்து ரேப் பண்ணலாங்கிற மைண்டில் கூட வா வாசலில் வந்து நின்றுருப்பான்.
ம்.
ஆனால் அது நடக்கலை, வேறு யாரோ சூழ்ந்துட்டாங்க உள்ள, கிணத்து கிணத்தடியில் கிடந்த வாலியை தூக்கம் வந்தம்மா.
ஆ.
ஒரு ஒஃபென்ஸை ஒத்துக்கிட்டீங்கன்னா இன்னொரு அஃபென்ஸ் மறைஞ்சிரும். அது ஒரு புரிதலுக்காக சொன்னேன்.
ம். புரியுது, புரியுது.
ஒன்று ஒத்தாச்சுன்னா இன்னொரு மறைஞ்சிரும், ஆட்டோமேட்டிக்காக டைலூட் ஆகும்.
ம்.
டோட்டலாக ஓரளவு செட்டில் பண்ணிட்டாங்க பாருங்கள் அந்த விஷயத்தை. இப்போ அவங்க அம்மாவை கைது பண்ண பிறகு தான் பாடி வாங்குவோங்கிறது அவங்களோட நிலைப்பாடாக இருந்துச்சு. அப்புறம் இவ்வளோ லீடர்ஸ் போய் சொல்கிறாங்கல்ல, நிச்சயமாக நாங்கள் இதில் பின் வாங்கலைங்க, கைது பண்ணுறோம், ஆனால் விசாரணை வந்து சிபிசிஐடி ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்கோம், அவங்க ஒரு டிசிஷன் எடுக்கட்டும், அதுக்கப்புறம் கைது கண்டிப்பாக பண்ணுவோங்கல்ல.
ம். ம்.
அதுக்கு மேலேயும் அஞ்சு நாளைக்கு மேலே ஒரு ஒரு வாழ வேண்டிய பிள்ளை பாடியை வச்சுக்கிட்டு அது நல்லா இருக்காது.
தாங்காது. ஆமா.
நான் தான் உங்கள்கிட்ட நான் சொன்னது ஒரு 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 யூடியூப் சேனலில் பேசுனது ஒரு பேப்பரில் வந்திருக்கு இன்றைக்கி. அதை நாலு ஸ்டேஜாக பிரித்து சொன்னேன்.
ஆஹா.
முதல்ல காதலுக்காக நடந்த கொலையாக இருந்துச்சு, அப்புறம் ஆணவ கொலையாக மாறிடுச்சு, அப்புறம் அதுக்கு அடுத்தது அது சாதிய கொலையாக மாறிடுச்சு. அதுக்கடுத்து அரசியலாக மாறிட்டு நாலாவது ஸ்டேஜ் போயிட்டு இதுக்கு மேலே விட்டிங்கன்னா அது டைலூட்டு மேலும் தான் ஆகும்.
ம். ம், ம், ம்.
அந்த ஃபஸ்ட்டு இருக்க எமோஷனல் ஃபோர்ஸ் வந்து போக போக வேறு மாதிரி ஆகிடும், குறைஞ்சிட்டே போக ஆரம்பிச்சிடும்.
ஓஹோ! இல்ல அந்த வீடியோல நெறைய முன்னுக்கு பின்னான விஷயங்கள் பேசுறத நீங்க கவனிச்சீங்களா?
பேச்சே முன்னுக்கு பின்னா தானே இருக்குது.
ஆஹா.
ஒரு ஒரு இப்போ நீ இருக்கிறப்பா, நான் இருக்கிறேன், ஓகே சரி நீயே விடு, நீ யாரோ பிற ஊரை விட்டு பிள்ளை, நான் இருக்கிறேன், இந்த பேசிகிட்டு இருக்கேன், டக்குன்னு எனக்கு ஏதோ ஒரு ஆயிடுது.
ம், ம். ம். ம்.
உன்னோட பதட்டமும் ஃபீலிங்ஸும் எப்படி இருக்கும்?
ஆமா.
மறுபடியும் உறவு கிடையாது, எதுவும் கிடையாது.
ஒண்ணும் கிடையாது. இருந்தாலும் எதிர்ல பார்க்கக்கூடிய எனக்கு பதட் ஆ.
எப்படி எப்போதான் பேசணும், என்ன அது ஆச்சு, என்னாச்சு அவருக்கு, நல்லா இப்போதான் பேசிட்டு வந்தேன்னு சொல்லுவே இல்லை.
ம்.
இந்த உதாரணம் சொல்கிறேன், அது கூட அந்த பதட்டம் கூட இல்லை.
ம், ம். ஒரு கண்ணுலருந்து ஒரு தண்ணி த வரும்போது
பேசி முடிக்கக்குள்ள கூட தே ஒரு கர்ச்சிப்பை மூடி வச்சு தேம்பி அழுகுற மாதிரி ட்ராமா பண்ணியிருந்தா கூட அது ஒரு நல்லா தான் இருக்கும்.
ம், ம்.
கர்ச்சிப்பை போட்டு மூடிட்டு அழுகுற மாதிரி கூட சொல்லியிருந்துருக்கலாம். ஏன்னா கவினோட தந்தையெல்லாம் இந்த பொண்ணை ஒரு குறை கூட சொல்லலை.
ஆமா.
நான் அதை கவனி நான் ஒன்று ஒன்றே கவனித்து தான் பேசினேன். அந்த அம்மாவை கைது பண்ணணும் அப்படின்னு.
ம்.
அதே ஒரு பத்திரிகையாளர் கேட்டார், வேறு யாரும் பின்னாடி இருக்காங்களான்னு.
ம். ம்.
அதெல்லாம் கிடையாது, இவங்க மூணே பேர் தான்.
ம்.
அந்த கிளாரிட்டி இருக்குல்ல, சும்மா போட்டு இதுக்கு பின்னாடி ஒரு சாதி அமைப்பு இருந்துச்சு ஏதாவது இருந்துச்சுன்னா அது வீணா போ சொல்லலை.
அப்படிலாம் சொல்லல. ம்.
ஆனால் அவரும் பொதுத்தளத்தில் பயணிச்சுக்கிட்டு இருக்கவர் தானே.
ம், ம்.
அவங்க தாத்தாவே அவங்க அப்பாவே பிரசிடெண்ட்டாக இருந்திருக்காரு.
ம், ம், ம்.
இவர் விவசாய விவசாய இருக்கார், ஏக்கர் கணக்கில் லேண்ட்லார்டாக இருக்காங்க. அவங்களும் தெரியல, தேவையில்லாமல் மறுபடியும் பிரச்சனை ஆகிடும்னு சொல்லி தான் அவர் அந்த வார்த்தையை சொல்லலை.
ம்.
அப்படி இல்லவும் இல்லை யாரும்.
ம்ஹ்ம்.
இதை நான் அந்த ஃபஸ்ட் நாளே உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், உங்கள் இன்டர்வியூவில் தான் சொன்னேன், இது வந்து சாதிய கொலையாக ஏதாவது திரிச்சிடாதீங்க யாராவது, மேலும் இது பல உயிர் சேதங்களை ஏற்படுத்திடும்.
ம். ஆ. ம்.
அதனால் இது வந்து அவங்க பொண்ணு லவ் பண்ணது அந்த லவ்வோட ட்ரிகரிங் பாயிண்டில் சாதிக்க வேண்டி கொலை பண்ணிட்டாங்க.
சரி, நான் இன்னொன்னு கேட்கிறேன். இப்ப அந்த பொண்ணு சொல்றாங்க இல்லையா? என் தம்பி தான் வர வச்சான் அவன. வர வச்சு ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. திடீர்னு இப்படி பண்ணிட்டாங்கன்றப்போ, அவங்க தம்பிக்கு ஜாதி எண்ணமே கிடையாது. அக்கா மேல பாசம் இருக்கிறதுனால தான் கொலை பண்ணிட்டானா அப்ப அவன்?
அவங்க என்ன சொல்கிறாங்க, ஒரு மூணு மாதமாக ஆறு மாதம் முன்னாடியவே மச்சான் மச்சான் தான் சொல்லுவார்.
ஆ.
அதை எல்லாருமே சொல்கிறாங்க.
ம், ம், ம்.
யாருக்கா எல்லாருமே அதை கன்ஃபர்ஸ் பண்ணுறாங்க, அவன் அப்படி தான் கூப்பிடுவான்னு.
ம், ம், ம்.
மச்சான் நீங்கள் வந்து பொண்ணு கேளுங்க, அப்போ தான் எனக்கு ரூட்டு கிளியர் ஆகும், நீங்கள் பொண்ணு கேட்காது இருந்தால் எப்படி அப்படிங்கிற மாதிரி சொன்னதாக அவங்க தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க.
பொண்ணு கேளு. ஆ. ஆமா, ஆமா பார்த்தேன்.
subashini தான் சொல்கிறாங்க.
கவினுடைய மாமா சொல்றாரு.
ம் subashini தான் சொல்கிறாங்க.
ம். ம்.
எல்லாருமே இந்த அந்த ஸ்டேட்மெண்ட்டை கன்ஃபர்ஸ் பண்ணுறாங்க. அப்போ இதுக்கு இடையில என்ன நடந்துச்சுங்கிறது தான் அந்த வழக்கை.
ம்.
ஒன்று நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கணும், மச்சான் மச்சான் நடிச்சுக்கிட்டு இருந்திருக்கணும், சரியான சந்தர்ப்பம் கணக்குள்ள அறுத்துருண்டான்னு.
ம்.
இல்லை இடையில ஹீட் ஆகிருக்கணும் விஷயம், ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அது நடக்காமல் இது இல்லவே இல்லை.
ம். ம்.
ஏன்னா டுவெல்த்துலேருந்து வர்ற லவ்னா ஒரு போலீஸ்காரங்க ஃபேமிலியில் கழுத்தை திருப்பிக்கிற மாட்டாங்க வீட்டில் அடித்து.
ம். இல்ல ஏற்கனவே அந்த விஷயம் தெரிஞ்சு தானே அந்த இருக்கக்கூடிய காசியா அவரு பேரு. அவரு தலைமையில பஞ்சாயத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணாங்கன்னு சொல்லப்படுது இல்லையா?
காசி பாண்டியன் இன்ஸ்பெக்டர் தலைமையிலையா நான் சொல்கிறாங்க, அது நமக்கு ஆத்தென்டிக்கான நியூஸ் இல்லை.
ஆ, ஆமா. ஆ, ஆ.
எல்லாரும் ஆளுக்கு ஒரு அவங்கவுங்க வியூவை சொல்கிறாங்க, பட் நம்ம பொதுவான வியூவாகவே இப்போ சொல்லுவோம்.
ம். இல்ல இப்போ மே மாசமே விஷயம் தெரிஞ்சுக்குது வீட்ல. வீட்ல கேட்கும்போது இல்லன்னு சொல்லிட்டாங்க subashini. அது ஓகே தான். நீ சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அப்படி தெரிஞ்சுமே வந்து வீட்ல இவ்வளவு நாள் தெரியாமயே இருந்திருக்குன்றதெல்லாம் சும்மா கதை தானே. அதெல்லாம் கட்டுக்கதை தானே.
அதாவது இப்போ முன்ன மாதிரி காதல் தூது விடுறதோ காதல் போய் நேராக பேசுகிறதோ இல்லை தம்பி.
ம்.
எல்லாம் வீடியோ காலு அது இதுன்னு ஏகப்பட்டது அட்வான்டேஜ் ஆகி போச்சு.
ம்.
வெறும் ஸ்டேட்டஸ் வச்சே பேசிக்கிறாங்க. அது அதெல்லாம் கவனிச்சிங்களா?
ம்.
மெசேஜை போடாமல் ஸ்டேட்டஸ் வச்சு பேசுகிறது அதெல்லாம் பண்ணுறாங்க. வீட்டுக்கு தெரியாமல் இருந்திருக்காது, வீட்டுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். பட்டு கவினை வந்து காவல்துறையை வச்சோ இல்லை வேறு யாரோ வச்சு ட்ராப் பண்ணிட்டா இது ஸ்டாப் ஆகிடுங்கிற நம்பிக்கை அவங்க வீட்டுக்கு இல்லை. இல்லைன்னா அதை பண்ணியிருப்பாங்க.
ஆஹா. ஓ.
போலீஸை வச்சு ஏன் தம்பி திருநெல்வேலி தான் கேஸ் போடணுமா, மெட்ராஸில் கேஸ் போட முடியாதா சொல்லுங்கள்?
ம். போடலாம், எங்க வேணா போடலாம், எங்கனா போடலாம்.
ஊடகவியலாளர் எங்கே வேணால் போடலாம், எங்கே வேணால் போடலாம், டெல்லியில் கூட போடலாம் அவங்க மேலே.
ஆ.
அதெல்லாம் செஞ்சுருப்பாங்க.
ம்.
பட் அதை செஞ்சுருந்தா இந்த பொண்ணு ரேஸ் ஆகிற கண்டிஷனில் கூட அப்போ இருந்திருக்கலாம்.
ம். ம்.
ஏதாவது பண்ணினா அவங்க கூட போயிடுவேன்ற லெவலுக்கு கூட வந்திருக்கலாம்.
ம்.
இப்போ எல்லாருமே சுபாஷினி வந்து ஒரு அக்யூஸ்ட் மாதிரி ஆக்கிட்டாங்க.
ம்.
ஓகேயா?
நம்ம சுபாஷினி வந்து அக்யூஸ்டு சொல்லல, அவங்க ஒரு விட்னஸ் இல்லையா?
இல்லை அவங்க அவங்கள விட்னஸுங்கிறதோட அவங்கள ஒரு விக்டிமாவும் பாருங்களேன்.
சரி, விக்டிம் தான் எல்லாமே ரைட்.
இப்போ யாராவது சொல்லி பே இப்படி பேசு அப்படின்னு சொல்லி பேச வச்சுருந்தா கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை தானே?
ம். அதை பார்க்கும்போது அப்படிதானே இருக்கு நமக்கு.
ஆ அப்படி தானே இருக்கு. நான் சொல்கிறேன் எல்லாமே என்ன தம்பி, எப்பொருள் யார் வாயை கேட்பனோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது வள்ளுவன்.
ம். ம்.
சும்மா எவன் சொன்னதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. ஒரு விஷயத்த அதான் ஒருத்துக்கணும் யார் மாட்டுன்னு வச்சுருக்காங்களா ஜட்ஜுக்கு பின்னாடி.
ம். ம். ம்.
யார் சொன்ன சாட்சி?
ம்.
நான் அதை தீர விசாரித்து தான் ஒரு டிக்ளரேஷன் பண்ணணும்.
இப்போ நீங்க சுபாஷினி வந்து நெருக்கமாக இருக்கிற புகைப்படம் எல்லாருமே பார்த்தோம். அவங்க அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது அவங்க எவ்வளோ டீப்பாக லவ் பண்ணியிருக்காங்கன்னு நமக்கு தெரியுது.
ம்
ஆனா அந்த இறந்து போனவன் நம்ம காதலன் செத்துட்டான்னு சொல்லிட்டு அவங்க பேசுறாங்க, அந்த கண்ணு கலங்கவே இல்லை. எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதுதான் சொல்கிறேன் சார். அந்த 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 அவன் அந்த பாப்பாவை பேச வச்ச டைரக்டருக்கு இன்னும் நாலேஜ் பத்தலை, இன்னும் கொஞ்சம் அதை வேறு மாதிரி டைரக்ஷன் கொடுத்துருக்கணும்.
ஆஹா. சரி, இதுல வந்து இன்க்ளூடா ஒண்ணு சொல்றாங்களே, என் தம்பி ஆல்ரெடி பேசிட்டு இருந்தான் அப்படின்றப்ப ஏதோ ஒரு வகையில இது ஜாதிக்கான கொலை கிடையாது, வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை என் தம்பி மேல நீங்க போட்டது தப்புன்னு சொல்ல வராங்களோ? அந்த ஒரு சட்டத்தை எடுக்கிறதுக்கான ஒரு முயற்சியோ இது?
அந்த அளவுக்கெல்லாம் இவங்க ஒன்றும் சீன் கிடையாது.
அறிவு இல்லை, அறிவு இல்லைன்று.
இதெல்லாம் இது ரொம்ப பயங்கரமாக யோசிக்கிறீங்க.
ஆ. ஆ.
அந்த அளவுக்கெல்லாம் இவங்களுக்கு என்னங்க தெரியும்?
ஆ.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை இவங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருந்தா செய்வாங்களா அதை?
ம்.
ஆனர் கில்லிங் ஏங்க இவ்வளோ பேர் மாட்டி வழக்கில் மாட்டுற பிறகும் இந்த வேலையை செய்கிறாங்கன்னா அந்த புரிதல் இல்லாமல் செய்கிறது தாங்க. நான் கவினுக்காக, கவின் இறந்துட்டா அப்படி நான் அவருக்காக மட்டும் பேசலை, இன்னொரு சுர்ஜித்தெல்லாம் இங்கே உருவாயிடாதீங்கிறது தான் பேசுகிறேன்.
ஆஹா. ம். ம். ஆமா.
இது உங்கள் அக்கா லவ் பண்ணுதா, இந்தா சொத்து தானே, கையெழுத்த போடு, உனக்கு இந்த வீட்டுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது, எழுதி கொடு, கோர்ட்டுக்கெல்லாம் நீ போக முடியாது, விடுதலை பத்திரம் எழுதி கொடுத்துட்டு யாரை கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இரு.
ம். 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 ம்.
சிங்கிள் ப்ராப்பர்ட்டியாக இருக்கும்ல.
ம்.
நம்மளா இருந்தால் அந்த முடிவை அப்படி தான் எடுக்கணும்.
ம். ம். ம்.
அதுதான் அறிவார்ந்த சமுதாயத்துக்கு அழகு. நம்ம வீட்டுக்காக பலி கொடுக்கறது, நம்ம வீட்டில் யாரோ ஒருத்தவங்களை கொலை கூட செஞ்சுட்டு
ம். இல்ல, அவனுக்கு இந்த தைரியம் வருது இல்ல, நம்ம எப்படி இருந்தாலும் சாகடிச்சுட்டா நமக்கு வந்து வாழ்நாள் முழுக்க சிறை தான். அந்த தைரியம் எப்படி வருது அவனுக்கு? நீங்க எவ்வளவு பேரை பார்த்திருப்பீங்க, எவ்வளவு அக்யூஸ்ட் நீங்க பார்த்திருப்பீங்க?
கோபப்படுவதற்கு இங்கே பெரிய தைரியம்லாம் தேவையில்லை தம்பி.
கரெக்ட். ஆனா கொலை பண்ற கொலை பண்றதுக்கு தைரியம் தேவை.
பொறுத்து போகிறதுக்கு தான் பொறுத்து போகிறதுக்கு தான் தம்பி இங்கே பெரிய தைரியம் வேணும்.
ஆனா கொலை பண்றதுக்கு தைரியம் வேணும் இல்லையா?
கொலை பண்ணுறதுக்கு ஒன்றும் தைரியம்லாம் வேண்டியதில்லை.
வாழ்க்கையே போயிடும் அதெல்லாம் அவன் ப்ராப்ளம் பண்ண மாட்டானா?
இல்லை இல்லை தைரியம்லாம் வேண்டியதில்லை.
ஆ.
நிறையா முட்டாள்தனமும் கொஞ்சோண்டு அறிவு இருந்தால் போதும், கொலை பண்ணலாம்.
ஆ. ம், ம்.
நிறைய முட்டாள்தனம் வேணும்.
ம்.
இங்கே வாழ்ந்து பிறந்திருக்கிறது வாழ பிறந்திருக்கிறோம், சாவறதுக்கா?
ம்.
ஜெயிலில் போய் இருந்து பாருங்க ஒரு பத்து நாள், தெரியும் ஜெயிலெலாம் எப்படி இருக்குன்னு.
ம்.
ட்ரௌசர் கைன்றோம், வாழ்க்கை போயிடும். அதுக்கு வந்து கொலை பண்ணுறதுக்கு என்ன தம்பி தைரியம் வேணும்?
ம்.
பத பதைக்க ஒருத்தனை வெட்டுறதுக்கு என்ன தைரியம் வேணும் சொல்லுங்க.
ம், ம், ம்.
அது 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 எல்லார் மனநிலையும்
இல்ல இவன் வாழ்க்கை போயிடுதுல்ல. சுர்ஜித்துடைய வாழ்க்கை இன்னைக்கு போயிடுச்சுல்ல.
எல்லார் மனநிலையும் கொலை பண்ணுறது தயாராக இல்லை.
ம்.
உங்கள்கிட்ட ஒரு கத்தியையும் ஒரு உயிரோட நல்லா ஓடிக்கிட்டு இருக்க ஒரு கோழியையும் தர்றேன் கோழியையும் தர்றேன், அதை உரிச்சிருவீங்களா?
ம்ஹ்ம். மனசு வராது.
மனசு வராது. அதுக்கே ஒரு பயிற்சி வேணும்.
வராது. ஆமா.
ஆடு ஆடு அறுக்கிறாங்கள, குறவலையை கர கரன்னு அறுக்கிறாங்கல்ல, அறுக்க மனசு வந்துருமா?
மனசு வரா வராது, வராது. பண்ண மாட்டோம், பண்ண மாட்டோம்.
வராதுங்க.
ஆமா.
காரில் இவ்வளோ தூரம் ஹைவேல போகிறோம், நடுவில் பூனை போவோம், நாய் போவோம், பிரேக் அடிச்சு அது ஆமாம் ஆ பிரேக் அடிப்போம்.
டக்குன்னு பிரேக் அடிக்கிறோம். ஆ. நம்ம உயிரோட கவல கிடையாது நமக்கு. பிரேக் தான் அடிக்கிறோம்.
பின்னாடி வந்து டம்முன்னு வண்டியெல்லாம் மோதி இருக்கு எனக்கு.
ஆ. ஆமா. புரியுது.
காரணம் நம்மளுடைய அது அது புரிதலுக்காக சொன்னேன். நான் நான் தேவதூதர்னு சொல்லலை தம்பி, ஒரு மனிதன்ட்ட இருக்க வேண்டிய குவாலிட்டி தம்பி.
ம். ம், ம்.
குறைந்தபட்சம் ஒரு மனிதன்ட்ட என்ன குவாலிட்டி இருக்குன்னு சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
ஒரு அன்பு, மனிதாபிமானம் தான்.
ஆ முத வாரத்திலே முடிச்சிட்டீங்க.
அவ்வளோதான். ஆ.
அன்பு தாங்க பேசிக் குவாலிட்டி.
அவ்வளோதான்.
அன்பு, மனிதாபிமானம், அன்பு தான் முதல் விஷயம்.
ம்.
வள்ளுவர் அன்பிலார் எல்லாம் உடைய இருக்கிறார்.
ம், ம்.
அன்பு இருந்தால் போதும், எல்லாத்தையும் உலகத்தில் அடையலாம்னு சொல்றார் வள்ளுவன்.
ம்.
வள்ளுவனோட வேத வாக்கு தான்.
சுர்ஜித்துடைய ஃபோட்டோலாம் நீங்க பார்த்திருப்பீங்க. நல்லா வீச்சருவா, கத்திலாம் வச்சுட்டு இருந்தாரு.
நல்லா அத்லட்டாக இருந்திருக்கா, அப்படி வாழ்க்கையை எங்கேயே மாற்றி போயிருந்துருக்கலாம்.
ஆ. ஆ.
நீங்கள் இன்றைக்கி வந்து ஸ்போர்ட்ஸ் லைன் சும்மாவே கிடக்கு, எல்லாரும் தான் எஜுகேஷனை நம்ம ஓடிக்கிட்டு இருக்கிறோம்.
ஆ. இல்ல இதை இதையுமே பார்க்கணுமே. இந்த கத்தி, அருவா மெடல்ஸ் எல்லாம் இருக்கு.
எதையும் ஏன் அவள் பின்னாடி வச்சிருக்க இவ்வளோ பொருள் பொருட்கள்லாம் வச்சுருக்குறோம்ல தம்பி.
ஆமா.
நமக்கு நமக்கும் தம்பி, உங்களுக்கும் தம்பி, உன்னை கொலையே பண்ணிடலாங்கிற அளவுக்கான வேகம் வராமல் இருக்கா?
ம். ம். ம்ஹ்ம்.
வரும்.
வரும்.
ஆனால் ஏன் பண்ண மாட்டோம்?
ம்.
ச்சே, இது இதுக்காக நம்ம பிறந்திருக்கோம்,
ம். நம்ம வாழ்க்கை இவனால இதுக்காக போனோமா?
இதுவா நம்ம வேலை, இது நம்ம வேலை இல்லை.
ஆ.
இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து திட்டும் நம்ம நண்பர்கள் இருக்காங்கல்ல, என்னோட சகோதரர்கள் திட்டுறாங்கல்ல வந்து வாய்க்கு வந்தபடி, அதுக்கு நம்ம ரிப்ளை பண்ணுறோமா?
ம். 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 இல்ல. கடந்து போறோம்.
அது என்னன்னே பார்க்கறது இல்லை. எது திட்டுறா அது அவரோட வியூ.
ம்.
ஒன்று ஒன்றுக்கு கமெண்ட்டில் போட்டு அட்டி ஃபேஸ்புக்கில் ரெகுலர் நடக்குது தம்பி.
இல்ல இல்லைங்க சார். நான் ஏன் கேட்கிறேன் அப்படின்னா, இன்னைக்கு ஒருத்தன் பர்த்டே ஃபங்ஷன்ல கத்தி வச்சிருந்தாலே போலீஸ் போய் அரெஸ்ட் பண்றாங்க. போலீஸ்காரன் வீட்டு புள்ள வந்து இவ்ளோ கத்தி வீச்சரோட வச்சு ஸ்டேட்டஸ் போடுறான். அவன இதுவரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல. அப்போ அந்த பெற்றோரே அவன அப்படித்தானே வளர்த்து வச்சுக்கிறாங்க. அந்த சமுதாயமே அவன அப்படித்தானே வளர்க்குறாங்கன்னு கேட்கிறேன்.
வளர்ப்பு, அந்த பெற்றோர்களோட வளர்ப்பு சரியில்லை தம்பி.
ஆ.
எல்லா சாதியிலையும் வந்து சுயசாதி எதிர்ப்பாளர் இருக்கிறாங்க, மெஜாரிட்டி அவங்க தான் இருக்கிறாங்க.
இரு இருக்கிறாங்க. ஆமா.
எல்லாருக்கும் ஜாதி இருக்குது, ஜாதி இல்லாமல் யார் இருக்கா?
இல்ல எல்லா சாதிக்குள்ளுமே பார்த்தீங்கன்னா, சாதி வெறியர்களும் இருக்காங்க. சமத்துவம் பேசுறவங்களும் இருக்காங்க. எல்லா சாதி இருக்கிறாங்க.
சமத்துவம் பேசுகிறவங்க அதிகம் இருக்காங்க.
இன்னைக்கு வளர்ந்துட்டு வராங்க.
ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தேர்ட்டி பர்சன்ட் நீங்கள் சொல்கிற அந்த மூர்க்கத்தனத்தில் இருக்காங்க.
ம்.
பட் ஆனால் யார் வந்து உங்களை கைட் பண்ணணுமோ அவங்களே சரியாக கைட் பண்ணலன்னா என்ன பண்ண முடியும்?
ம்ஹ்ம்.
அவங்க பெற்றோர் என்ன சொல்லியிருக்கணும்? குறைந்தபட்சம் இந்த அந்த மாவட்டத்தில் உள்ள ஐஏஎஸ் போலீஸ் இருக்காங்கல்ல, இன்டெலிஜென்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க வந்து கூப்பிட்டாவது சொல்லியிருக்கணும், சார் உங்கள் பையன் இந்த மாதிரிலாம் போட்டா போட்டு திருறாப்புல, க இது தப்பாயிடும் சார், அப்புறம் எஃப்ஐஆர் போடுற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாலே, நைட்டு வந்தோடனே பெல்ட் எடுத்துகிட்டு பட்டு பட்டு நாளை வச்சு படவா என்னடா வேலை பார்த்துட்டு திரிற அப்படின்னு கேட்டிருந்தாலே, ஏன்னா அவர் வச்சிருக்க வெப்பன்ஸ் எல்லாம் ஹைலி டேஞ்சரஸ் வெப்பன்ஸ் எல்லாமே, அது எல்லாமே கொலைக்கருவிகள்.
ஆமா. ஆமா. ஆ. ம். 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 ஆமா.
உங்கள் வீட்டில் இருக்க க கத்திரிக்காய் வெட்டுற கத்தி இருக்குல்ல, அது கொலைக்கருவி கிடையாது.
கத்தியும்.
அது சும்மா அது நெய்.
ம்.
அதே பட்டன் கத்தி இருக்குல்ல, அது கொலைக்கருவி.
ஆமா.
இந்த டிஃப்ரென்ஸே பாதி பேருக்கு தெரியல.
ம்.
பட்டன் கத்தி வச்சிருக்கிறது கொலைக்கருவி, இந்த வீச்சருவா கொலைக்கருவி, மரம் வெட்டுறது வச்சிருப்பாங்க தெரியுமா கத்தி, அது கொலைக்கருவி கிடையாது.
ம்.
வீட்டு யூசேஜுக்கு மரத்துக்கு வெட்டுறதுக்கெல்லாம் இருக்கும், அதெல்லாம் கொலைக்கருவி கிடையாது. இதெல்லாம் கொலைக்கருவி. அந்த ஃப்ரண்ட்டில் வந்து டானா மாதிரி இப்படி இருக்குது தெரியுமா கத்தி, படம் வரைஞ்சா கூட காமிச்சிடும், டானா மாதிரி முடியும்.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல, இல்ல. ஆமா.
அது முழுசாக கொலைக்கருவி. ஏன்னா வளைச்சிக்கிட்டு இருக்க கத்தி இருக்குல்ல, இல்லை இல்லை டானா மாதிரி இருக்கும் தம்பி.
உள்ள போய் இழுத்து அந்த குடல வெளிய எடுத்துட்டு வரும்.
இப்படி இப்படி வந்து இந்த கத்தி இப்படி வளைஞ்சி கீழே ஹேண்டில் இருக்கும், ஹேண்டில் கீழே லாக் இருக்கும், கையை விட்டு வெளியாகிடாம.
ஆ. ஆ.
கத்தி பிடிங்கிட்டு போயெல்லாம் எத்தனை பேர் வெட்டு பிடிச்சிருக்கான்.
ஆஹா.
வெட்டுப்பட்ட கத்தியை பிடிங்கிட்டுலாம் வெட்டிருக்காங்க தம்பி.
ஓ! Right, right.
வெட்டின கத்தியை பிடிங்கிட்டு வெட்டுறது, அதெல்லாம் லிவர்லாம் வெளியாகாம வச்சுட்டு இப்படி வெட்டுனாக்க வளைவான கத்திகளை போய் சிக்கிக்கும், அதுலயாச்சும் கழுத்தில் கழுத்தில் சிக்கிக்கும். இங்கே இதுலலாம் சிக்கினா எடுக்க முடியாது வளைவு. ஆனால் இந்த அந்த டானா மாதிரி இருக்கும் பாருங்க, அது வந்து வெட்டினாலாம் சிக்காது அந்த கத்தி.
இப்ப இவன் சுர்ஜித்தும் அவன் வச்சிருந்த பொருள தான் எடுத்துன்னு போயிட்டு ப ப ச கவின பண்ணியிருக்கான் போல.
அதாவது மிக ஆழமான ஒரு திட்டமிடுதல் இருந்திருக்கு. மிளகாப்பொடியெல்லாம் பிளான் பண்ணி தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்.
அங்கே ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு தம்பி, அந்த இடத்துல ஏதோ நடந்திருக்கு, ஏதோ நடக்காமல் இல்லை.
ம். ம், ம், ம்.
நடந்ததுல ஏதோ ஒரு க ரெண்டு பேருக்குள்ள கான்ட்ரவர்சி இருந்திருக்கு.
பட் இவனுக்குள்ள அவன சாகடிக்கணுன்ற எண்ணம் இருந்தது. மொளகா பொடி எடுத்துட்டு போனதுனால.
ஆ இது இல்லைன்னா அது செகண்ட் ஆப்ஷன் ஏதோ இருந்திருக்கு.
சரி, நிறைவா உங்ககிட்ட நான் கேட்க விரும்புறது, இப்ப இதுக்குள்ள வந்து ஒரு சாதியம் சார்ந்த ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு இல்லையா? அத எப்படி பார்க்குறீங்க?
சாதி இருக்குது தானே இல்லையா?
ஆமா.
இருக்கா இல்லையா?
ஆமா இருக்கு.
அப்புறம் இருக்குன்னு தானே சாதி இருக்குல்ல, வலுவாக இருக்குது.
ம். ம். ம்.
நேற்று கூட ஒரு சொல்லாமான கூட தெரியல, நேற்று கூட ஒரு சாதி தங்க தலைவரை வந்து பேட்டி எடுத்தாங்க.
ஆ.
எங்கள் குடும்பத்தில் நடந்தால் கூட நான் கொலை தான் பண்ணுவேன்னு அவர் சொன்னார்.
ம்.
இப்படி இப்படி சொல்ல முடியுது இந்த இடத்துல இந்த நேரத்தில்? உங்கள் மனசுக்குள்ளே கூட அந்த கேரக்டர் இருக்கலாம், நான் நான் அதை சொல்ல வரல.
ம்.
பட் வாயினால் எப்படி வெளில சொல்கிறது? அதை தப்பு தாங்க, கொலை வந்து எதுக்கு தீர்வாகாதுங்க இது அப்படின்றது தானே நான் எல்லாரோட ஸ்டாண்டாக இருக்கும்.
ஏன்டா லவ் பண்றீங்க? லவ் பண்ணாதீங்கன்னா, அவன் அவன் ஜாதியில லவ் பண்ணுங்கடான்னு சொல்றாங்க.
அதையும் சொல்கிறாங்க அதையும் சொல்கிறாங்க.
ம். இது எப்படி பார்க்குறீங்க?
நான் அந்த மாதிரி சொல்கிறத கொஞ்சம் மாற்றி வேணால் நான் சொல்லி காட்டுறேன்.
ம்.
உங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, கொலை பண்ணுவாங்க, ரைட், அது உங்கள் பெருமை, நான் அந்த பெருமைக்குள்ளே வரல, ஓகே, அது உங்கள் பெருமை வச்சுக்கோங்க.
ம். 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 ம், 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 ம். ம்.
இதில் என்ன இருக்குது, தற்பெருமையாக கூட இருந்துட்டு போட்டோம்.
ம்.
அப்புறம் ஏன் நீங்கள் ஒரு பையனை சூஸ் பண்ணுறீங்க?
ம்.
சூஸ் பண்ணக்குள்ள உங்களுக்கு ஜாதி தெரியாதா?
ம், ம், ம்.
காலேஜ் போகணுன்னா ஜாதி தெரியும், ஸ்கூல் போகணுன்னா ஜாதி தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் ஏன் நீங்கள் லவ் பண்ணுறீங்க? இதுக்கு வேணால் வேறு மாதிரி கம்பு சுற்றிட்டு வருவாங்க, காதலே பண்ணக்கூடாதான்ட்டு.
ம்.
உங்கள் வீட்டில் கொலை பண்ணுவாங்க, உங்களே கொலை பண்ணுவாங்க. மாரி செல்வராஜோட படம் இதோட ஐக் ஒன்று இன்றைக்கி பார்த்தேன், பரியார் ஐக்.
பரியேறும் பெருமாள்.
அதில் வந்து எது வேணுமோ எப்போ வேணுமோ மாறலாம் தம்பி,
ஆமா, ஆமா. நீங்க மாறாத வரைக்கும் இங்க எதுவும் மாறா.
நீங்கள் நீங்களாக இருக்கிற வரையும் நான் நாயாக தான் இருப்பேன்.
ஆமா. ம்.
அது ரொம்ப அழகாக இருந்தது எனக்கு.
ம்.
மாரி செல்வராஜ் படத்தில் அந்த படம் நல்ல படம் தான்.
ம். ம்.
பாக்கி படத்தெல்லாம் கூட கொஞ்சம் சினிமாட்டிக்காக இருக்கும், இது ரொம்ப ரியாலிஸ்டிக்காக இருந்தது.
ம்.
அதே மாதிரி ஃபஸ்ட்டு அவர் வீட்டுக்கு போகிறாரு. யார் வீட்டுக்கு? அந்த ஜோங்கிற கேரக்டர் வீட்டுக்கு போகிறாரு. அப்போ அவங்க மற்ற பசங்கள்லாம் சேர்ந்து அடித்து மோதி மேலே மூத்திரம் மஞ்சு விட்டுறாங்க.
ஆமா. ஃபங்ஷனுக்கு.
அப்போ அவங்க அப்பா வந்து கிளப்புறாரு. அந்த மாரிமுத்து இறந்து போயிட்டார், அவர் தான் அவங்க அப்பா கேரக்டரு.
ஆமா, ஆமா.
தம்பி தம்பி ஏன் தம்பி இப்படி உங்களை கொல்றதும் இல்லாமல் என் பொண்ணையும் கொன்றுவாங்க தம்பி அப்படின்றார்.
ம். ம். புரியுது.
இதுதான் கரெக்டான ஒரு ஜாதியை பற்றி இதை விட தெளிவாக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது.
கரெக்ட்.
உங்களை கொல்றது இல்லாமல் என் பொண்ணையும் கொன்றுவாங்க.
ம், ம்.
அப்போ என் பொண்ணையும் கொன்றுவாங்கன்னா அந்த கொன்றுவாங்கங்கிற இடம் இருக்குல்ல, அந்த அந்த இடம் ஆலோசேஷனான இடம், அதுதான் ஜாதி நிரப்பி இருக்குன்னு சொல்கிறேன்.
ம். ம். ம், ம்.
உங்கள் பெத்த பொண்ணை நீங்கள் கொல்ல முடியாது தம்பி.
ஆமா.
அதுக்குன்னு கொல்றதுக்குன்னு ஒரு டீம் வந்து அதில் வர்றாங்கல்ல. ஒரு கிழவர் வந்து கொல்லுவார் தெரியுமா, எல்லாரையும் தண்ணிக்குள்ளே எல்லாம் இழுப்பார்ல.
கரெக்ட்டு தான். ஆமா, ஆமா. ம். ஆமா.
சினிமாவுக்காக கொஞ்சம் கூட குறைச்சிருந்தாலும் கொல்றதுக்குன்னு தனியாக டீம் இருக்கு.
ம். இல்ல எதார்த்தம் கிட்டத்தட்ட பரியேறும் பெருமாளும் கவினும் ஒண்ணுதான். ரெண்டுல ஒரே மாவட்டம், ஒரே விதமான கதைக்களம் எல்லாமே ரைட் தான்.
அப்போ இப்போ நான் சொல்ல புரிதல் இருக்கா?
ஆ.
உங்களை கொல்ற ஒரு பெத்தவன் உன்னைய கொல்றது இல்லாமல் என் பொண்ணையும் கொன்றுவாங்க தம்பின்னு அழுதுட்டு போவார்.
ம்.
அந்த சீனை பாருங்க திருப்பி வேணாம்.
ம், ம். ஒரு தகப்பனா.
ஒரு தகப்பன்.
ஆமா, ஆமா.
அப்போ எவ்வளோ ஒரு சாதிய புரிதல் இருந்தால் அந்த வார்த்தை வரும்.
இமயத்துடைய பெத்தவன்ற நாவல பார்த்தாலும் அது மாரி தான் இருக்கும். கிட்டத்தட்ட சேம் தான்.
கிட்டத்தட்ட ரெண்டுமே சேம் பேட்டர்ன் தான்.
ஆமா.
ஸோ சாதிங்கிறது பெண்களுக்கு நான் சொல்கிறேன், நான் ஆண்களுக்கெல்லாம் சொல்லலை, இருக்கட்டும்.
ம். ம். ம்.
ஏன்னா செத்தவன் பூரா ஆணாக இருக்கிறான், ஒரு பொண்ணு கூட சாகலை காதலுக்காக, எல்லாம் ஆண் தான் செத்து இருக்கான்.
ம். ம்.
நான் சொல்கிறது என்ன, உங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, கல்யாணம் கட்டி கொடுக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஏன் அக்கப்போருக்கு ஒருத்தரை காதலிக்கிறீங்க, அட்டூழியம் பண்ணுறீங்க?
ம்.
இப்போ செத்து போயிட்டானே.
அவன் உயிர் வராதே.
யாருமே சூசைட் பண்ணிக்கல தம்பிங்க. சூசைட் பண்ணுறது தப்பு,
ம், ம். சொல்றீங்க ஒரு பேச்சுக்கு சொல்றீங்க.
பேச்சுக்கு சொல்கிறேன்.
ஆ.
நான் என்ன என்னோட இதாகிடுச்சு,
என் என் காதலே போயிடுச்சு.
போயிடுச்சு, நான் வாழலை, நான் உன் வீட்டுக்கு பொண்ணாக இருக்கணுமா?
நான் வாழ்ந்து
நீ ஏன்னா இப்போ கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளை குட்டியெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நல்லா தானே இருக்கீங்க, எப்படி உங்களால் இருக்க முடியுதுன்னு கேட்குறேன்.
சந்தோஷமா இருக்கிறியே. ஆமா. ம். அப்புறம் எதுக்கு அந்த காதல்லாம் விட்டு போங்க.
ஆ வேண்டாங்கிறேன், பண்ணாதீங்க, வீணா ஏன் பண்ணுறீங்க?
புரியுது. ம்.
வந்தோடனே இல்லைங்க நாங்கள் வேற இல்லை ஜாதி, நீங்கள் வேறு ஜாதி, டேரெக்டாக சொல்லுங்கள்.
ம். ஒண்ணு வாழ்ந்தா எதிர்ப்ப மீறி ஒண்ணா வாழுங்க. அப்படின்லாம் விட்டு போயிடுங்க.
அதுவுமே தேவையில்லை தம்பி, நாங்கள் வேறு ஜாதி, நீங்கள் வேறு ஜாதிங்க, செட் ஆகாது, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள்.
ம். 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 ம்.
இதுக்கு மேலே என் பின்னாடி வந்தீங்க ப்ரப்போசல் பண்ணீங்கன்னா நான் எங்கள் அப்பாட்ட சொல்லிவிடுவேன்.
ம். இல்ல இவங்க ரெண்டு பேரும் புடிச்சு தானே லவ் பண்றாங்க நம்ம அபி.
அதை தான் நான் சொல்கிறேன்.
ஆ.
பிடிச்ச பண்ணி நீ உங்கள் லாஸ் ஒரு பக்கம் தானே இருக்குது.
ம்.
கோகுல்ராஜ் தான் செத்தான், சங்கர் தான் செத்தா, அப்படி இவரா தருமபுரம் இளவரசன் தான் செத்தா அப்படி.
யுவராஜ் தர்மபுரில.
ஓகே, இங்கே கவின் தானே செத்துருக்கு. அப்படி இது எல்லா சாதிலையும் இந்த பிரச்சனை இருக்குது.
ம்.
அதை நீங்கள் பார்த்தீங்களா?
ம், ம், ம்.
ஒரு ஷெட்யூல் காஸ்ட்லேருந்து அருந்ததியரை கொலை பண்ணியிருக்காங்க, பார்த்தீங்களா ஒரு மேட்ரு?
பார்த்துருக்கேன், பார்த்துருக்கேன்.
அப்போ ஒரு ஒரு இப்படி பாங்க, ஒரு ஆ இப்படி இப்படி வச்சுக்கோங்க, ஒரு மாடி படிக்கட்டு மேலே ஒருத்தர் உட்காந்துருக்காங்க.
படிநிலை அமைப்பு. ம்.
அவங்கள யாரும் கேட்கறது இல்லை, அவங்கள யாருமே கேட்கறது இல்லை, கேட்குற இடத்துலையும் நம்ம இல்லை.
ம். ம். ம்.
ஆனால் எல்லாருக்கும் ஒரு ஒரு படியில் ஒரு இடம் கொடுத்துருக்குறாங்க, இந்த இத்தனாவது படி நிப்பா நிப்பான்னு.
ம்.
ஆனால் அது மேல் படியில் உட்காந்துருக்கவங்க கீழ்ப்படியில் உள்ளவனு கொட்டுறான் தலையில் மட்டுன்னு, அந்த படியில இருந்து அடுத்தால மட்டுன்னு கொட்டுறாங்க.
ம். ம்.
இப்படியா கீழே போகிறாங்க. ஒரு இப்போ இப்போ ஜெய்பீம்னு ஒரு படம் பார்த்தோம்ல, அதில் இருளர் இனத்தை காமிக்கிறாங்களே, இருளரை ஷெட்யூல் காஸ்ட்ல உள்ளவங்க கல்யாணம் பண்ணுறது இல்லைல்ல, அருந்ததியரை இவங்க கல்யாணம் பண்ணுறது இல்லைல்ல.
ஆமா. ஆமா. பண்றது இல்ல தான். பண்றதில்ல.
அருந்ததியர் விட்டு சாப்பாடை சாப்பிடலன்னு தான் ஜெயலலிதா அம்மா ஜெயபாலை கொண்டாந்து தனப்பாலை வந்து சபாநாயகரை சபாநாயகரை உட்கார வச்சா உணவுத்துறை மந்திரி, நீ போட்ட சோறு தான் நான் எல்லாரும் நான் வரையும் சாப்பிட்றேன்டா.
உணவுத்துறை அமைச்சரா சபாநாயகர் உணவு அதுதான் சொல்றேன் ரெண்டு. ம், ம்.
ஓ அந்த அந்த எவ்வளோ அந்த அம்மாவுக்கு அந்த அழுத்தமான புரிதல் இருந்திருக்கு பாருங்க.
ஆமா. சமூக நீதி பார்வை.
சமூக நீதி பாரு மறுத்த இல்லை, அவங்க அரசியலில் நமக்கு நிறைய கான்ட்ரடிக்ஷன் பேசுவோம், ஆனால் நிஜம் இதுதான்.
ம்.
அப்போ அவர் தனபால் வீட்டு ஃபங்க்ஷனில் யாருமே சாப்பிடல. என்ன தனபால் நீங்கள் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணாமல் இருக்கீங்க? இல்லைம்மா போன வாட்டியே யாரும் சாப்பிட மாட்றாங்கம்மா. அப்படியா? அதான் மாமன்னல்ல அந்த கிளைமேக்ஸ் வச்சுருப்பாங்க.
ஆமா. கரெக்ட்.
வடிவேலு வந்து உட்கார்ந்த பிறகு தான் எம்எல்ஏக்கள் உட்காருவாங்க, அமைச்சர்கள் உட்காருவாங்க, முதலமைச்சரே உட்காருவார்.
முதலமைச்சரே உட்காருவாரு.
அதை ஜெயலலிதா செஞ்சாங்கப்பா.
ம், ம், ம்.
அதெல்லாம் ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு, நம்ம அதை பாராட்டுறோம்.
ஆமா. கண்டிப்பா. ம்.
அதே மீன் டைம் இந்த சுயசாதி பெருமை பேசுகிற அந்த இன்டர்னல் லிங்க் இருக்குல்ல, அது எந்த ஜாதிலையும் இல்லை.
ம்.
நானே ஒருத்தருக்கு அடிமை, ஓகேயா?
ம், ம், ம்.
நான் நான் ஒத்துக்க, நான் அடிமை, சாதியால் நானே அடிமைங்கிறேன்னு, நானே வர்ணாசிரமப்படி நானே சூத்துறேன், நானே உள்ளங்காலில் பிறந்தவன்.
பணத்தால, பொருளாதாரத்தால, சாதியால, மதத்தால. ஆ. <chuckles> ஆ. ஆ.
அது இன்னும் பச்சையாக சொன்னால் அது வேறு மாதிரி இருக்கும்.
ஆ.
நான் இன்னொருத்தர் அடிமைன்னு சொல்கிறேன்.
ஆ. இது எவ்வளோ கேவலம்.
எவ்வளோ பெரிய கேவலம்.
ம்.
நானே அசிங்கம், நான் என் பிறப்பே அசிங்கமாக சொல்கிறேன், நான் இன்னொருத்தர் அசிங்கம்னு சொல்கிறேன்.
ம்.
அப்போ இப்போ சாதியை பற்றியான புரிதல் இங்கே யார்கிட்டையும் இல்லை தானே. எங்கே சண்டை போடணுமோ நீ அங்கே போடல,
ம், ம். ம்.
எங்கே போடணுமோ அங்கே நீ சண்டை போடல.
ம். ம்.
இதே வந்து நான் ஒன்று சொல்கிறேன் கேட்டேங்க, ஒரு ஐருட்டு பொண்ணை மாற்று சாதிகாரன் கல்யாணம் பண்ணியிருந்தா அந்த ஐருட்டில் கொலை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம். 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 பண்ண மாட்டானுங்க.
பண்ண மாட்டாங்க, பண்ண மாட்டாங்க. அது அவங்க வேலை இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும்.
ம்.
தேவையில்லாத நமக்கு தலைவலி இதெல்லாம்
ஏதோ ஒண்ணு போச்சு, நாசமா போச்சு போ.
போயிட்டே இருப்பாங்க.
என்னோட உன்ன தலைமுடிங்கிற போ.
அது என்னது இந்த இந்த ஜலத்தை எடுத்து வந்து இந்த பாக்கியராஜ் அருமையாக எடுத்துருப்பாருங்க.
ஜலத்த ஜலம் ஜலம் ஆ.
I think இது நம்ம ஆளுன்னு நினைக்கிறேன். சோபனா பாக்கியராஜ்லாம் இருப்பாங்க.
ம்.
இவர் வந்து ஒரு ஒரு நாவிதராக இருப்பார், கல்யாணம் பண்ணுவார். அது ஒரு சூழ்நிலையாக நடந்துடும் கல்யாணம். தெரிஞ்சோடனே அவர் தலையில் எடுத்துகிட்டு வந்து இந்த தவசம் பண்ணிட்டு தர்ப்பணம் கொடுத்துட்டு வீட்டுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டு போயிடுவார் அவர், அந்த ஐயர்.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு இது வேலை இல்லைன்னு தெரியும்.
ம், ம், ம்.
நம்ம எதில் முன்னேறணும், எங்கே போகணும், நம்ம யார்கிட்ட போகணும், நம்மளை நம்ம இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தவங்க எவ்வளோ பெரிய கனவு கூட நம்மள்ட்ட ஒப்படைச்சிருப்பாங்க சொல்லுங்கள். நீ ஒரு நாளில் எல்லாம் நம்ம இந்த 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 செட்டப்பெல்லாம் உங்களுக்கு வந்துருச்சா?
எல்லாம் எதுவுமே கிடைக்கலையே. எவ்வளோ பேருடைய உழைப்பு, எத்தனாயிரக்கான போராட்டம்.
எவ்வளோ பேரோட உழைப்பு தம்பி. ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்காம நம்ம முன்னோர்கள் செத்து போயிருக்காங்க தம்பி.
ம், ம், ம்.
பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ எடுக்கல, அது கூட எடுக்கல. ஒரு ஊருக்கு போய் போட்டோ எடுக்கிற அளவுக்கு பொருளாதாரம் இல்லை, கேமரா எங்கே இருக்குன்னே தெரியல.
ம். ம், ம், ம்.
சரியா? இன்னைக்கு எல்லாமும் நம்ம கையில் கிடைக்குதுன்னா இது எல்லாரோட தியாகம் தான்.
ம்.
இதில் சாதி மதம் பார்த்தா தம்பி தியாகம் பண்ணாங்க?
கிடையாது.
இஸ்லாமியர்கள் இது இல்லையா? சுதந்திர போராட்ட தியாகி இல்லையா?
சுதந்திர போராட்டத்தை கண்டிப்பா போராடிரு.
காகிதம் இல்லத்து இல்லையா?
ம்.
அப்துல் கலாம் இல்லையா? உலகமே கொண்டாடின அப்துல் கலாம் இல்லையா?
அம்பேத்கர்னா எல்லாருக்கும் உரிமை வாங்கி கொடுக்கலையா?
அம்பேத்கர் இருக்காரு.
ம்.
எல்லா சாதி சொல்றது இப்போ தீரன் சின்னமலை அவர் பேர்ல கட்சியே ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். அவரையும் போட்டு உள்ள வச்சுட்டானுங்க.
அழகு முத்துக்கோணன் அவர் ஒரு பக்கம் பேனரு, மருது பாண்டியர்கள் அவங்க ஒரு பக்கம் பேனர், முத்துராமலிங்கர் ஒரு பேனர், காமராஜர் ஒரு பேனர், எல்லா சாதியிலும் சொல்றேன்.
ம். காமராஜரே போட்டாங்க. ம். ம். ம்.
வஉசியே ஒரு பேனர்.
ம்.
சொந்த கப்பலை விற்று காசை விற்று கப்பலை வாங்கி நாற்பது ஆண்டுகாலம் சிறையில் இருந்தவர் வஉசி.
ம்.
இப்படி ஒரு தலைமுறை உருவாகும்னு தெரிஞ்சிருந்தா அவங்க போராடியே இருக்க மாட்டாங்க தம்பி.
இல்லை.
இறுதியாக ஒன்று ஒன்று சொல்லிடுறேன், இது மாறணுங்கிறது எனக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன்.
ம். ம்.
சுதந்திரம் அந்த அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றி கொடுத்த அண்ணல் அம்பே அண்ணல் அம்பேத்கர் கூண்டுக்குள்ளே இருக்கார் தம்பி.
ம். ம்.
கோழி கோழி குஞ்சு வளர்க்குற கூண்டு இருக்குல்ல, இப்படி இருக்குல்ல, மிண்டு மிஸ் மிண்டு மாரி அதில் அடித்து உள்ளே வச்சுருக்காங்க. முத்துராமலிங்கத்தேவர் சிலை இதுக்குள்ளே இருக்குது, அது பேர் என்ன, கூண்டுக்குள்ளே இருக்குது.
கூண்டுக்குள்ள.
காமராசர் அவர் முதல்வராக இருந்தவர், அவர் சிலை கூண்டுக்குள்ளே இருக்குது.
ம். ம்.
இவங்கெல்லாம் சாதி பார்த்து சமூக நீதி பார்த்தவங்களா, எவ்வளோ வாஸ்டான சிந்தனை உடையவர்கள்.
ஆமா.
ஆனால் இவங்கள ஒரு லீடர்ஷிப் ஆக்கிட்டு எல்லாரும் சேர்த்து கொண்டாடணுங்க.
ம்.
வாங்க எல்லாரும் சேர்ந்து இந்த இவர்களெல்லாம் சாதிய தலைவர்கள் இல்லை, தேசிய தலைவர்கள்.
ம்.
இவர்களை கொண்டாட அனைவரும் வாருங்கள். நன்றி.